இல்லை, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் போயிட்டு இது வந்து டெல்டாக்காரர் ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சி, edappadi palaniswami அவர்கள் பொய்யில் நம்ப மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
இது டெல்டாக்காரர் ஆட்சியில் பால்டாயில் குடிக்கக்கூடிய நிலைமைக்கு விவசாயிகளை தள்ளக்கூடிய ஆட்சியாக நடக்கிறது சார். தன்னுடைய தாலியிலிருந்து நான் வைத்திருந்த பொட்டு பொடி சாமான் அனைத்தையும் அடகு வைத்து நான் விவசாயம் செய்தேன், அறுவடைக்கு காலம் தாமதமாகி நெல் முளைத்து விட்டது என்று ஒரு பெண் விவசாயி சொல்கிறாங்க. அவர்களை நீங்கள் எதிர்கட்சி தலைவர் சொன்னால் பொய்யுங்கிறீங்க, அந்த பெண் பொய் சொல்லிவிட்டு சென்றார்னு ஒரு பெண் மேலே பொய், விவசாயி மேலே பொய் சொல்லக்கூடிய துணை முதலமைச்சரை நீங்கள்
அந்த அம்மா விவசாயமே பண்ணலை, சும்மா வந்து செட்டிங்காக வந்து பேசிட்டு போகிறாங்கன்றாங்க.
அது எவ்வளோ பெரிய அவலம் பாருங்க சார்.
ஆனால் அந்த அம்மா குத்தகைக்கு நான் இடத்த இழுத்து பார்த்துருந்தேன்.
5 ஏக்கர் குத்தகைக்கு எடுத்து மிக தெளிவாக சொல்கிறாங்க சார். 5 ஏக்கர் குத்தகைக்கு எடுத்து என்னுடைய நகைகளை நட்டுகளை அடகு வைத்து நான் பயிர் செய்தேன். இவர்கள் கொள்முதல் செய்வதற்கு ஏற்கனவே மூட்டையாக கட்டி ரோட்டிலே வைத்திருக்கிறார்கள். நான் அறுத்தாலும் அதே போன்று மூட்டையாக ரோட்டில் தான் இருக்கும் ஒழிய இதையெல்லாம் கொள்முதல் செய்த பிறகுதான் பண்ணுவேன் என்று சொன்னதுனால அவர்கள் அறுவடையை கொஞ்சம் சிறிது நாட்கள் ஒரு வாரம் தள்ளி இருக்கிறார்கள். அதற்குள் மழையில் முளைத்திருக்கிறது என்று தெளிவாக சொல்கிறாங்க. இவர்களை ஒரு விவசாயியே இல்லை, இவங்க ஒரு பொய்ன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய அவலம். அதாவது யார் எதை சொன்னாலும் பொய்ன்னு சொல்கிறீங்க. அதற்காகத்தான் எதிர்க்கட்சி தலைவர் நேரடியாக போய் இந்த இடத்தில் எந்த மூட்டை எந்த இடத்தில் நனைந்திருக்கிறது, எங்கு பயிர்கள் நாசமாயிருக்கிறது அனைத்தையும் ஒரு செய்தி ஊடகங்களை வைத்தே எக்ஸிபிட் பண்ணார்ல.